அவர்களோடு சங்கமித்ததிலே எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. தளிர் தமிழ் வானொலி இன்றைக்கு உதயம் பெறப் போகிறது. அந்த உதயம் பெறும் இந்த நன்னாளிலே உங்களோடு உரையாடுவதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு அது ஆன்லைனில் வெளிவருகிறது என்று சொன்னால் அதற்கு முன்னால் இத்தனை நாள் அது பலம் வந்து கொண்டிருக்கின்ற வந்தது. இன்றைக்கு ஆன்லைனில் வரும்போது இன்னும் அது பலம் பெற்று தமிழ் மக்களுடைய ஈழத்து உணர்வுகளை எடுத்து சொல்லக்கூடிய உணர்வோடு, தமிழ் உணர்வோடு இந்த தமிழ் மக்களுக்கு இந்த தமிழ் மனத்தை இந்த தளிர் பரப்ப வேண்டும். தளிர் என்று சொல்லும் போதே அந்த தமிழ் சொல் அங்கே மணக்கிறது. அந்த தமிழ் சொல்லை கேட்கின்ற போது நெஞ்சம் இனிக்கிறது. அப்படிப்பட்ட வானொலி அது ஒலிக்க வேண்டும். தமிழை ஒலிக்க வேண்டும். தமிழ் தாய் அதிலே ஜொலிக்க வேண்டும். என்ன நல்ல தமிழர்கள் இதிலே பங்கு அளிக்க வேண்டும் என்று என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை மேல்மேலும் தளிர் தமிழ் வானொலி வெற்றிகளை குவித்த வண்ணம் இருக்க வேண்டும் என்று மனதார வாழ்த்துகின்றேன்.
நன்றி சார். அது டிஆர் என்றால் எங்கள் தமிழர்களுக்கு வேறு யார் உங்களை விட்டா? அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு இமயம். திரும்ப திரும்ப உங்களுடைய தொடர்பும் உங்களுடைய நட்பும் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு கிடைத்திருப்பது, அதை இட்டு நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
என் நெஞ்சம் ஈழத் தமிழர்களை நினைத்தால் நெஞ்ச நெஞ்சம் சிந்துகிறது கண்ணீர், கண்களில் வருகிறது செந்நீர். அதை உணர்ந்து பார்ப்பவன் தான் இந்த டிஆர். எனக்கென்று உண்டு ஒரு வரலாறு. ஈழத் தமிழர்களுக்காக குரல் கொடுப்பதே என் வரலாறு. கண்களில் வருகிறது நீரு. அதை சுமந்தவன் தான் இந்த டி யாரு.
நன்றி ஐயா. உங்களுக்கு வேறு யாரு நிகர். அடுத்தது பேராசிரியர் பாலசுந்தரம் ஐயாவிடம் அவருடன் ஒரு சில வார்த்தைகள்.
வணக்கம் ஐயா, நான் இங்கே பேராசிரியர் பாலசுந்தரன் டொரண்டோவிலிருந்து பேசுகின்றேன்.
பாலசுந்தரன் பேராசிரியர்களுக்கு என்னுடைய இனிய தமிழ் வணக்கம். வணக்கம்.
ஆமாம், நீங்கள் ஈழத்தமிழ் மக்கள் மீது கொண்டுள்ள அந்த உணர்வையும் பாசத்தையும் நான் பாராட்டுகிறேன். அதேபோன்று இந்த தளிர் வானொலி கடந்த பத்து வருஷமாக இந்த தளிர் சஞ்சிகையோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனது அன்புக்குரிய தம்பி சிவமோகன் அவர்கள் தனியனாக நின்று இதை நடத்தி கொண்டிருப்பதில் எனக்கு பெருமையாக இருக்கிறது. அதாவது பிள்ளையார் சுழி போட்டதென்றால் அவரோடு சேர்ந்து நானும் இந்த பிள்ளையார் சுழி போட்டுத்தான் இன்று இவ்வளவு ஆல விருட்சம் போல இந்த தளிர் அமைப்பு வளர்ந்திருக்கிறது. நாங்கள் கடந்த காலங்களில் மூன்று மாதத்துக்கு ஒரு முறை சஞ்சிகை வெளியிட்டு வந்தோம். மீண்டும் நாங்கள் அதை தொடர் தொடர்வதற்கு இருக்கின்றோம். உங்களை போன்றவருடைய ஆசையும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி ஐயா.
நன்றி நன்றி ஐயா, நன்றி ஐயா.
எங்களுடைய இன்னொரு இந்த தளிர் தமிழ் வானொலியோடு பயணிக்கின்றவர், அவர் இங்கு அறிவிப்பாளராகவும் இந்த வானொலியை இயக்கிக் கொண்டிருக்கின்ற ராஜ் அவர்களிடம் ஒரு சில வார்த்தைகள்.
ஐயா வணக்கம் ஐயா. நானும் சென்னை தான். இங்கே வந்து வணக்கம் ஐயா.
வணக்கம் ராஜ ஐயா, வணக்கம். ராஜி ஐயாவுக்கு ராஜேந்திரனுடைய தாழ்மையான வணக்கம்.
ராஜாதி ராஜன் ஐயா நீங்கள். நான் வெறும் ராஜா, நீங்கள் ராஜாதி ராஜன். அனைத்து துறைகளிலும் பல்துறை வித்தகர் நீங்கள். உங்களுடைய உங்களுடைய பங்களிப்பு கலைத்துறைக்கு அளப்பரியது, யாராலையும் ஈடு செய்ய முடியாதது. நீங்கள் வந்து எங்களுடைய கதைப்பதே வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை, எங்களுக்கு பேரு. இன்று தளிர் தமிழ் வானொலி தொடங்குகின்ற, மீண்டும் புனரமைத்து தொடங்கு தொடங்குகின்ற இந்த நாளிலே வந்து உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய ஆசைகளும் உங்களுடைய எங்களுடைய இங்கே நீங்கள் வந்து எங்களோட வந்து எங்களோட கலந்துரையாடி இங்கே ஃபிசிக்கலாக நீங்கள் வரணும். இங்கே வந்து எப்போ வரீங்கன்ற நாங்கள் வந்து ஆர்வம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நிச்சயமாக நீங்கள் கூடிய விரைவில் வரணும் அப்படின்றத நான் எதிர்பார்க்குறேன் ஐயா.
காலம் நிச்சயம், காலம் எனக்கு கட்டளையிட்டால், காலம் என்னை பணித்தால் நிச்சயமாக நான் பயணித்து அங்கே வருவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எல்லாவற்றை விட தளிர் தமிழ் வானொலி என்று கேட்கும் போதே இந்த தளிர் என்ற இந்த சுத்த தமிழை, தூய தமிழை, என்னுடைய இன்தமிழை, மென்தமிழை, தென் தமிழை கேட்கின்ற போது நெஞ்சம் இனிக்கிறது. தமிழ் அங்கே கனடாவிலே தமிழ் மணக்கிறது.
மிக்க நன்றி.
இங்கே இங்கே எல்லாம் பார்க்கின்றேன். இப்படி இப்படி தளிர் என்று பெயர் வைப்பதற்கு யார் இருக்கிறார்கள் என்று பார்க்கின்றேன். தளிர் அங்கே தமிழ் துளிர் விட்டு துளிர்த்து கொண்டிருக்கிறது.
நிச்சயமாக ஐயா, நிச்சயமாக உங்களுடைய உங்களுடைய பேராதரவும்.
இதை பார்க்கின்ற போது அது ஆன்லைனில் வருகிறது என்று சொல்லும் போது நெஞ்சத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. பாலசுந்தரம் ஐயா அவர்களோடும் ராஜா அவர்களோடும் சிவா அவர்களோடும் உரையாற்றியதில் மகிழ்ச்சி. மற்றவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அவர்களும் இங்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது என்னுடைய எங்களுடைய நண்பர்.
இல்ல, நான் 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 இல்லை இமயம், நான் உங்களோடு இணைந்த ஒரு இதயம்,
அந்த நல்ல இதயத்திற்காகத்தான் நாங்கள் இங்கு
அவ்வளவுதான். தமிழருக்காக ஆகியிரு இந்த உங்களுடைய உணர்வுக்காக இப்பொழுது ஆகி ஆகியிருக்கிறேன் இந்த வானொலியிலே உதயம், அவ்வளவுதான். நான் இல்லை இமயம்.
என்றும் எங்களுக்கு நீங்கள் தான் இமயம். அது மட்டுமல்ல, நீங்கள் ஒரு நல்ல இதயம். எங்கள் தமிழர்களுக்காக நீங்கள் இணைந்ததோ பெரு விருட்ச இணையம். என்னுடைய நண்பர் சிறியவர்களிடமும் இதை கையளிக்கிறேன். அவர் ஒரு ஆசிரியர்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஓ, ஒருதலை ராகம் தொடக்கம் நாங்கள் உங்களோட எல்லா படங்களையும் நாங்கள் பார்த்து வரோம். ஸோ உங்கள்ட்ட இருந்து நாங்கள் தமிழ் எவ்வளவு எவ்வளவு ஆழமாக நாங்கள் கற்றுக்கொள்ளணும் என்ற விஷயங்களை நாங்கள் கற்றிருக்கிறோம். அதை விட நீங்கள் இந்த எங்களோட ஈழத்தமிழர்கள் மீது நீங்கள் கொண்ட அக்கறை மற்றும் பற்று, அதுல இருந்து நாங்கள் உங்கள்ட்ட இருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்கிறோம். இதை நாங்கள் எப்படி அடுத்த கட்டத்துக்கு அடுத்த சந்ததிக்கு கொண்டு செல்லலாம் என்ற விஷயங்களை நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். ஸோ உங்களை நேரில் வெகு விரைவில் நாங்கள் நேரில் சந்திக்க அனைவரும் அவளோட இருக்கிறோம்.
மகிழ்ச்சி.
பெரிய ஒரு இமயமே வந்து எங்களுக்கு இந்த நேரத்துல வாழ்த்து சொல்றது நாங்கள் மெய் சிலிர்த்து நிற்கிறோம் இந்த நேரத்துல. உண்மையா வார்த்தை வேற இல்லை.
காரணம் இதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டது மேற்கொண்டது அத்தனையும் சிவா.
உங்களோட உங்களோட அந்த இது உங்களோட இது உங்களோட
அவர் என்னோடு கதைத்து கதைத்து எப்படியும் நீங்கள் வந்து இன்றைக்கு வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னவுடன் நிச்சயமாக வருகிறேன், ஒரு மணி நேரத்திலே வந்து செல்கிறேன் என்று திருமண நிகழ்ச்சிக்காக சென்று திருமண வரவேற்பு நிகழ்ச்சியிலே கலந்து விட்டு அங்கிருந்து வந்து அவர் என்னை அழைப்பதற்கு முன்பே நான் அவரை அழைத்து விட்டேன்.
ஓ, எங்களோட மனமார்ந்த நன்றிகள் உங்களுக்கு. நீங்கள் எவ்வளவு பெரிய ஒரு பிஸியான ஆள் இருந்தாலும் எங்களை இந்த நேரத்துல நீங்கள் கதைக்கிறது எங்களுக்கு உண்மையா வார்த்தைகள் வருது இல்லை. நீங்கள் கதைக்கிற அந்த எதுகை மோனை அதுகளுக்கு முன்னால எங்களுக்கு தமிழே வருது இல்லை உங்களோட கதைக்கு. ஓகே ஐயா, நன்றி. கதைச்சதுக்கு நன்றி.
நன்றி நீங்கள் தொடர்பு கொண்டமைக்கு. மீண்டும் நான் உங்களை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு என்னென்ன எங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறீங்களோ நீங்கள் மனம் திறந்து எங்களிடம் கூறலாம், சொல்லலாம். அத்தனை ஈழத்தமிழர்கள், அதாவது இந்த தளிர் குழுமத்தில் இருக்கின்ற அத்தனை உறுப்பினர்களும் உங்களுக்காக உங்களுடன் பயணிக்க தயாராக இருக்கிறார்கள் என்று கூறிக்கொண்டு நாங்கள் நிறைவு செய்யலாம் நினைக்கிறேன். நன்றி ஐயா.
இனி என்றுமே எல்லோரும் கேட்டு மகிழ்ந்திட, அன்பு கொண்டு நீங்கள் அரவணைத்திட தளிர் எங்கள் தளிர்.
Pennies or a dollar or a bond. Watch them chop it up and make you feel the groove.
அறம் செய்து மக்கள் மனங்களில் நிலைத்திடும் தளிர் வானொலி. அறம் செய்து மக்கள் மனங்களில் நிலைத்திடும் தளிர் வானொலி. தளிர் வானொலி எங்கள் தமிழ் வானொலி. தளிர் வானொலி எங்கள் தமிழ் வானொலி.
கனடா என்றால் குளிர், மக்கள் மனங்களில் தளிர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தளிர் வானொலி, எங்கள் தமிழ் வானொலி.